நவ கிரகங்களோட தலைவனான சூரிய பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தாங்க. காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது வரக்கூடியதான் சிம்மம். நெருப்பு தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடியது. கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வரும். ஆளுமை பண்பு, நிலையான மனநிலை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மன உறுதி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. மனிதனா பிறந்தா இந்த கோபம், மான ரோசம் இது எல்லாமே அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க உண்டுங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லாரை விட அதிகமாக தான் இருக்கும். எந்த வேலையாக இருக்கட்டும்ங்க, ஒரு குழுவை வழி நடத்துறதா இருக்கட்டும், ஒரு அணியை வழி நடத்துறதா இருக்கட்டும், இவங்களுக்கு அது சிறப்பாக வரும். தலைமை பண்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த விஷயத்துலையும் எந்த ஒரு நேரத்தையும் வீணடிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். நண்பர்களுக்கு நட்பாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தாராள மனப்பான்மை உண்டு. பெரியவங்களை மதிச்சு நடக்கக்கூடிய தன்மை, பெத்தவங்களை மதிச்சு நடக்கக்கூடிய தன்மை எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு கட்டளையிடுறது, இவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுறது இவங்களுக்கு பிடிக்காது. குடும்பத்து மேலே அதிகப்படியான ஒரு பொறுப்பை சிறப்பாக ந நடத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அன்பானவங்களா இருப்பாங்க. அன்பு செலுத்தின அன்பு தான். கோபத்தை நீங்கள் காட்டினா மறுபடியும் அவங்க கோபத்தை தான் காட்டுவாங்கன்னு சொல்லலாங்க. அடிக்கடி பேச்சுக்கு பேச்சு உதைக்கு உதை தான். இவங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடுங்கிறது இருக்காதுங்க. ஏன்னா மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிடுவாங்க. பெரும்பாலுமே ஒரு நூறு பேர் ஒரு கூட்டத்தில் இருக்கிறாங்கன்னா கூட இவங்க சொல்ல வரக்கூடிய கருத்தை தயங்காமல் சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளையே சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது நாள் வரைக்கும் வேலை சரியா அமையாதவங்க கூட, சரியா தொழில் அமையாதவங்க கூட முயற்சி கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக அமையுங்க. நிறைய சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. உங்களுடைய வேலை, உங்களுடைய நேரம் எல்லாமே சரியா பயன்படுத்திக்கோங்க. பொறுப்புணர்ச்சியோடு இருங்க. கண்டிப்பா நிச்சயம் வெற்றி தான். ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அந்த ஆரோக்கியமே சீராகும். பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்குமே குடும்பத்துல நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை சீரானா கூட குழந்தைகளோட நிலையில பாதிப்பு, வாழ்க்கை துணையோட உடல்நிலையில பாதிப்பு, தாய் தந்தைக்கிடையே நிறைய மனத்தாங்கல்கள் ஏற்படுறது, அதே மாதிரி உடல்நல பிரச்சனை சந்திக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு வகையில ஒன்று போனால் ஒன்று இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை, வீட்டில் ஏற்பட்டிருந்த தடங்கள், இது எல்லாமே நீங்க கூட நேரம். அதே மாதிரி பயணங்கள் கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இருந்தாலுமே பயணத்தால் நன்மை தரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சிவ வழிபாடு செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து சிவ வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க.
ராசிநாதன் சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறதும், புதன் ஆட்சி பெற்று இருக்கிறதும், புதன் தன குடும்ப அதிபதியோடு இருக்கிறது அற்புதமான அமைப்பு தான். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. குருவும் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதால நீங்க என்ன விஷயம் எதிர்பார்க்குறீங்களோ தாமதம் இல்லாம நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி தோஷத்தை குரு பார்வை குறைக்குது. அதனால இந்த நேரம் சுக்கிரனும் நல்ல அமைப்பு இருக்கிறதால பொருளாதார ரீதியாக நீங்க சிரமப்பட வேண்டாம். இந்த நேரம் முயற்சி கொடுத்துட்டே வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி வெற்றி கிடைக்கும். எந்த இடத்துல எந்த நபரை சந்திச்சா உங்களுக்கு காரியம் நடக்குங்கிறது நீங்க இந்த நேரம் உணர்ந்துக்குவீங்க. அதனால அந்த சந்திப்பு உங்களுக்கு உதவிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு சாதகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி ராகு இணைவு, அதோட செவ்வாயும் பாக்குறதால இந்த நேரம் முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் முன்னாடி உடல்நல பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மெல்ல மெல்ல சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில வாய் தகராறு வேண்டாம், மனக்கசப்பு ஏற்படும். உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு விரோதத்தை வளர்த்துக்கிட்டு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. அதனால கொஞ்சம் பேசுகிறப்பே நீங்கள் தன்மையை பேச பாருங்க, வார்த்தை விட்டுறாதீங்க, கோபத்தை கட்டுப்படுத்துங்க. ராசியில செவ்வாய் கேது இணைவும் சனி பார்வை இருக்கிறதால பயணங்கள் உங்களுக்கு இருக்குந்தான். ஆனால் பயணத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதுலையுமே இரவு நேர பயணமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த விஷயத்தை செயல்படுத்த பாருங்க. ராசி அதிபதியான சூரியன் பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதால கொஞ்சம் ஆரம்பத்தில் எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு இழுபறியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முயற்சி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா வெற்றி கனி உங்களுக்கு தான். எதிர்நீச்சல் போட்டாவது முன்னுக்கு வந்துடுவீங்க. இந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடியது நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் நினைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பல வருஷமா குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சிக்கல் மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சமுதாயத்துல மற்றவங்களால மதிக்கப்பட போறீங்கன்னு சொல்லலாம். ஒரு உயர்வான நிலையை அடைய போறீங்க. ஏன்னா மனசுல நிறைய மாற்றம் வரப்போகுது. இந்த மாற்றம் தான் உங்களை ஒரு உயர்வான அந்தஸ்துல வைக்க போகுதுன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள சாதகமான முடிவு கிடைக்கும். பாக பிரிவினை மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விபரீத ராஜயோகம் இருக்கிறதால பண வருமானம் சிறப்பா இருக்கும். கரைந்த சேமிப்பு இல்லாம ஈடுகட்ட போறீங்கன்னு சொல்லலாம். உடல்நல சீராகும், உற்சாகமா செயல்படுவீங்க. புதுசா தொழில் ஒப்பந்தம் எல்லாமே தேடி வரும். வேலையில மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு அதிகமா இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாவே செயல்படுங்க. நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பா நடக்குங்க. அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்குங்க. சிம்மராசி அன்பர்கள் கூடவே இந்த நேரம் வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, அம்மன் தெய்வமா இருந்தாலும் சரி, மாரியம்மனா இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சந்திரனோட சஞ்சாரம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால பண வருமானம் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணத்தால தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா அமோகமான பலன் கிடைக்கும். மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவை என்னங்கிறத அறிஞ்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க மேல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வீட்டுல விரைவிலேயே மங்கள நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே சிக்கனமா இருக்க பாருங்க. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. புதிய நண்பர்கள், புதிய தொடர்புகள் இந்த நேரம் கிடைக்கலாம். ஆனா கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். சிக்கல்ல மாட்ட வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால கவனமா இருந்துக்குங்க. குருவோட நிலைமை அதிக லாபங்கிறது இந்த நேரம் நீங்க ஆசைப்படக்கூடாது. தொழிலுக்கு ஏற்றது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க நேர்மையை கடைபிடிக்கணுங்க. உண்மையான உழைப்பு, உற்சாகமா செயல்படணும். எதுவுமே மனசுல ஒரு ஈடுபாடு இல்லாம செயல்படக்கூடாது. ஒரு ஆர்வத்தோட எந்த வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். மனசுல நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே இந்த மருத்துவத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்குது. வாத திறமை சிறப்பாக இருக்கிறதால பேச்சோ தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரங்க. சுக்கிரனுடைய நிலைமைங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுவுமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ராகுவோட தன்மை நெருக்கமான உறவினர்களோட வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிரமம் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய உதவி அவங்களுக்கு தேவைப்பட்டு இருக்கிறதால இந்த நேரம் நல்ல நிலைமை தான். வியாபார ரீதியா, தொழில் ரீதியா தேவை பூர்த்தியாக கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா நீங்க உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். இந்த நேரம் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள கேது செவ்வாயோட சஞ்சாரம் இருக்கிறதால நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகு குரு பார்வை இருக்குது. அதனால நிம்மதி கிடைக்குங்க. குடும்பத்திலையும் பொருளாதார வளம் சிறப்பா இருக்குது. நண்பர்கள் வகையில லாபம் உண்டாகும். இழுபறியா இருந்தா பிரச்சனை நல்லபடியா முடிவுக்கு வரும். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. சிறப்பா முடிய விளையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட செயல்படுறது நல்லதுங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன், புதன், குரு, சூரியன் சாதகமா இருக்கிறதால நினைக்கிறது நடக்கும். வருமானம் சிறப்பா இருக்குது. புதிய முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். வங்கியில எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவி கிடைக்கும். வியாபார ரீதியா நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். இந்த நேரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ராசிநாதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால அரசு வழியில நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த தடை விலகி நல்லபடியா நடக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. வேலை தேடக்கூடியவங்களுக்கும் நீங்க கண்ட கனவு நனவாகும். உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா நீங்க இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மகன் நட்சத்திரக்காரங்க, பத்தாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரங்க நீங்க பிறந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே அந்த நட்சத்திர நாள்ல பசு நெய்யால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறது நல்லதுங்க. உங்களுடைய வீட்டுல தாயார் செஞ்ச பசு நெய் கொண்டு நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து நீங்க சிவபெருமானுக்கும் சூரிய நாராயணனுக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பூரத்தை ஜென்ம நட்சத்திரமா கொண்டு இருக்கக்கூடியவங்க நீங்க தான். பூரம் வரக்கூடிய நாள்ல வீட்டுல தயாரிக்கப்பட்ட பசும் தயிர் கொண்டு அன்னை பார்வதிக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க, உத்திர நட்சத்திரம் பன்னிரெண்டாவது வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரம், அதை நீங்க ஜென்ம நட்சத்திரம் உடையக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பூரம் நாளன்னைக்கு தேன் இல்லைன்னா கல்கண்டு கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடிவடையக்கூடிய வாய்ப்பும் இந்த விஷயத்தால ஏற்படும். நன்றி நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.